Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக கதைகளில் ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். திருமலையில் இருக்கும் ஸ்ரீ வேங்கடரமண பெருமாளை தரிசித்து விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரத்தை திருவடி முதல் திருமுடி வரை உள்ள அழகை பாடுவது. அதை இயற்றி அக்கோயிலில் ஜன ஆகர்ஷ்ண எந்திரத்தை ஸ்தாபிக்க அன்றிலிருந்து திருப்பதியில் நித்திய உற்சவமாக இருக்கிறது. பிறகு மல்லிகார்ஜுன சேத்திரமான ஸ்ரீசைலத்தில் உறையும் மல்லிகார்ஜுனரை சிவனை கண்குளிர கண்டு அர்ஜுனம் மருதமரம் அதை பிரம்ம முராரி எனத் தொடங்கும் ஸ்ரீ லிங்காஷ்டகம் எனும் 8 ஸ்லோகங்களையும் காலாப்யாம் எனத் தொடங்கும் ஸ்ரீ சிவானந்த லகரி எனும் 100 ஸ்லோகங்களையும் பாடினார். ஸ்ரீசைலத்தில் சற்று தொலைவில் உள்ள ஹாடகேஸ்வரம் என்ற மனித நடமாட்டம் இல்லாத பகுதியில் கபாலம் எனும் மண்டை ஓட்டை வைத்து சுடுகாட்டில் உக்கிரமான முறையில் மிருகபலி மற்றும் நரபலி கொடுத்து கபாலியை சிவனை வழிபடும் கிரசகன் எனும் கபாலிகன் இருந்தான். அவனுக்கு சங்கரரின் அத்வைத பிரச்சாரம் சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் அண்டமே புகழும் சங்கரரை போன்ற ஞானியை அந்த பரம்பொருளான ஈசனுக்கு நரபலி கொடுத்தால் இஷ்ட சித்தி கிடைக்கும் என தீவிரமாக நம்பி சங்கரரிடமே அவர் தனிமையில் இருக்கும் சமயம் தன் அவாவை, அதாவது கோரிக்கையை வெளியிட தயாபரனான கருணை வள்ளலான அவரோ தன் கொள்கை மட்டுமல்லாது என்றோ ஒரு நாள் அழியப் போகும் தன் உடலும் பிறருக்கு உதவும் என்றால் மிகவும் மகிழ்ச்சி என்று மகிழ்ந்து அந்த கபாலிகனின் கோரிக்கையை ஏற்பதாக கூறியவுடன் கபாலிகன் தன் வாளால் சங்கரரின் தலையை வெட்ட வாளை ஓங்கியவுடன் வேறு எங்கேயோ ஒரு இடத்திலிருந்த நரசிம்ம பக்தரும் சங்கரரின் சீடரான பத்மபாதர் என்ற சனந்தர் மீது நரசிம்ம ஆவிர்ப்பித்து, அதாவது தோன்றி கண்ணிமைக்கும் நேரத்தில் சங்கரர் இருக்கும் இடத்தில் தோன்றி அந்த கபாலிகனை தன் கை நகங்களாலேயே குத்தி நார் நாராக கிழித்து போட கொல்ல வந்தவன் கொலையுண்டான். சங்கரரும் நரசிம்மரின் கருணையை எண்ணி மகிழ்ந்து அகோபிலம் சென்று நரசிம்மரை கண்ணீர் மல்க துதித்தார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல ஆதிசங்கரர் வாழ்க்கை வரலாற்றை தொடர்ச்சியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.